Holidays, that's GT Holidays. GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Low interest, flexible repayment, minimal documentation, Repco home loans. Your journey to home ownership is just a step away. <laughs> அப்படிங்கிற ஐடியாவை ஏதோ ஒரு புதுசா கண்டுபிடிச்சது மாதிரி நீ சொல்றிய அண்ணாமல அண்ணாமல அதிமுக ஆர் பி ஜெயலலிதாவை ஏமாத்தலுக்கு போட்ட ஒரு இத்து போன ஐடியா எது நான் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு நாளை எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை பத்து மணி என்னுடைய வீட்டுக்கு வெளியே நான் நடத்தப்பான் நான் எனக்கு முருகபெருமானுக்கு சூர சமுகாரம் சூர பெருமை நாளை காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை ஆறு முறை நான் அடித்துக் கொள்ளும் சாட்டை என்ன அடிச்சு நீ என்ன லண்டன் போயிட்டு என்ன நினைச்சிட்டு மகாத்மா காந்தி அப்படியே அங்க இருந்து வந்தோன்னு கோட் சூட்டை காண்டிட்டு வேஸ்டிய உடுத்துனாருன்ற மாதிரி சொல்லலாம் அப்படின்னா ஏன் நம்மள அதாவது ரொம்ப அதர பழசா எந்த விஷயத்தை அரசியல் பண்ணணும்னே தெரியாம தெரிஞ்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் நம்மள ஐயோ கட்சினா வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் சென்னையில ஆர்ப்பாட்டம் பண்ண போனா முன்னாள் ஆளுநர் அரசு வச்சிருக்கேன் நாய பிடிக்கிற மாதிரி பிடிச்சு மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் கருணாகராஜன் எங்களுடைய சகோதரர் எத்தனை டைம் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை டைமே அரசு எப்போராட வந்த தொண்டனை இப்படி அசிங்கப்படுத்த மாட்டேன் அதாவது வீட்டுல நாலு பேர் பேட்டி கொடுக்கும்போது அவங்க கேளு நெஜமாவில இருக்க லேடிஸ் அவங்கள தான் சாட்டையால அடிக்குங்க ஏன்னா அப்படி ஒரு தற்கொலை பயிலுக்கு கூட பின்னாடியே போய்கிட்டு இருக்கீங்களேடா அப்படின்னு சொல்லி இந்திய அளவர் எந்த முதலமைச்சரும் ஏன் பிரதமர் நரேந்திர மோடி கூட அதை தூயச்சல் கிடையாது விளையாட்டு வீராங்கனை வினேசு போகத்துக்கு எதிராக பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான பிரிஜ் பூஷன் சிங்னால என்ன நடவடிக்கை எடுத்தார் நரேந்திர மோடி கடைசி வரைக்கும் அந்த ஆள் மேல நடவடிக்கை எடுக்கல இதெல்லாம் தாண்டி அந்த ஆளோட மகனுக்கு வந்து எம்பிசிப் கொடுத்தாரு உத்தரப்பிரதேசத்துல அந்த மாதிரி எல்லாம் எங்க தலைவர் செய்ய மாட்டாரு Yes proudly presents 13th S S -Mart, Multiple business, 270 Dolls, business 270 plus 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 stalls, 10,000 visitors, 3,000 members in just two days, January 4th and 5th, Chennai Trade Center. உள்ள அளவுக்கு அதிகமான தள்ளுபடியில் கொண்டாடுங்கள் அற்புதமான பொருட்களை கீழே செய்து மகிழ்ச்சி பொங்கலை கிடையாது தான் பார்த்தேன் அதாவது நீ வந்து பாத்தீங்கன்னா அரசியல் எந்த அளவுக்கு அவுடேட்டடா இருக்கு அப்படிங்கறது ஏன் நம்மள இந்த செருப்பு போட மாட்டேன் அப்படிங்கிற ஐடியாவை ஏதோ ஒரு புதுசா கண்டுபிடிச்சது மாதிரி நீ சொல்றிய அண்ணாமல அண்ணாமல அதிமுக ஆர் உதயகுமார் ஜெயலலிதாவை ஏமாத்துறதுக்கு போட்ட ஒரு இத்து போன ஐடியா எது நான் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு அதை கொண்டு வந்து என்னமோ பெரிய நாவல் ஐடியா மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற அப்புறம் இன்னொன்னு என்னமோ சாட்டையில் அடிப்பேனா ஏய் நீ என்ன லண்டன் போயிட்டு வந்த என்ன நினைச்சிட்டு இருக்க உனக்கு பெரிய மகாத்மா காந்தி வரு அப்படியே அங்க இருந்து வந்தோன்னு கோட் சூட்டை கழட்டிட்டு வேஸ்டிய உடுத்தினாருன்ற மாதிரி சொல்லலாம் அப்படின்னா ஏன் நம்மள அதாவது ரொம்ப அதர பழசா எந்த விஷயத்தை வச்சு அரசியல் பண்ணணும் தெரியாம தெரிஞ்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் நம்மள அதாவது அமித்ஷா வந்து அம்பேத்கர் அசிங்கப்படுத்தின விஷயம் அப்புறம் உங்க அக்கா வீட்டுக்காரரு சிவகுமார் சத்திரப்பட்டி செந்தில் குமார் என்ற பேர்லனா உன்னோட பினாமி கோடி கோடியா சொத்து இந்த பிரச்சனைக்கு என்ன கேட்டா செந்தில் பாலாஜன் வீட்டுல நான் வந்து குழம்பு சூத்தி சாப்பிடுவேன் ஜோதிமணி அக்கா வீட்டுல ரசம் வாங்கி சாப்பிடுவேன் பொரியலுக்கு குழம்பு வாங்கிக்கிருவேன் அப்படின்ற ரேஞ்சல ஒரு தற்கூரி மாதிரி பேட்டி கொடுத்த பாரு இன்னைய தேதி வரைக்கும் நீ அதுக்கு பதிலே சொல்லல எந்த அளவுக்கு ஒரு அயோக்கியத்தனம்னா இந்த அயோக்கியத்தனத்தை மறைக்கிறது தான் அன்னைக்கு வந்து நான் சாட்டை எடுத்து அடிச்சுக்குருவேன் செருப்பு போட மாட்டேன் என் தொண்டர்களை கூப்பிட்டு தொண்டர்களை நான் தொண்டனை கூட்டிட்டு வந்து போராட்டம் பண்ணா நான் தூக்கிட்டு போற மாதிரி தூக்கிட்டு போறீங்க அப்படிங்கிற ஏன் எவனுமே போராட வந்த தொண்டனைப்படுத்த மாட்டேன் அதாவது வீட்டுல உங்க கூட வந்து நாலு பேர் உட்கார பாரு பேட்டி கொடுக்கும் போது கேளு நே அவன் வீட்டுல இருக்க லேடிஸ் வந்து தான் சாட்டையால அடிக்குங்க ஏன்டா அப்படி ஒரு தற்கொலை பயிலுக்கு கூட பின்னாடியே போய்கிட்டு இருக்கீங்க இல்லையடா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமல எங்க தலைவர் வந்து பெண்களுக்கு எதிராக குற்றம் அப்படின்னா உடனடியாக நடவடிக்கை சரியா நீ எந்த ஏன் பிரதமர் நரேந்திர மோடி கூட அந்த துணிச்சல் கிடையாது விளையாட்டு வீராங்கனைக்கு எதிராக பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான பிரிஜ் பூஷன் என்ன நடவடிக்கை எடுத்தார் நரேந்திர மோடி கடைசி வரைக்கும் அந்த மேல நடவடிக்கை எடுக்கல இதெல்லாம் தாண்டி அந்த ஆளோட மகனுக்கு வந்து எம்பி சீட் கொடுத்தார் உத்தரப்பிரதேசத்துல அந்த மாதிரி தலைவர் செய்ய மாட்டாரு நரேந்திர மோடி அரசோட நேஷனல் கிரைம் ரெக்கார்டு பியூரோ சொல்லுது அதாவது இந்தியா சேஃபஸ்ட் அது சென்னை தமிழ்நாடு தான் அப்படின்னு சரியா ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா நடந்துச்சுன்னாட நடவடிக்கை எடுப்பாரு என் தலைவர் அந்த திராணி என் தலைவருக்கு இருக்கு உனே மாதிரி கூட பூரா கிரிமினு குற்றவாளி குண்டாஸ்ல போனவன் தேசிய பாதுகாப்புல போனவன் இப்படி பயிலாம் வச்சிட்டு நீ எல்லாம் நியாயம் பேசுறியா நீங்க முத திருந்தப்பாற நாமலை இல்லன்னா முத நீ லண்டனும் எங்கேயாச்சும் போய் வேலை கீழே போ Holidays na le GT Holidays ta GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Low interest, flexible repayment, minimal documentation, REPCO home loans. Your journey to home ownership is just a step away.